நச்சாடை தவிர்த்து அருளிய சுவாமி திருக்கோயில் உள்ளது. இக்கோயிலானது தென்னகத்தின் பஞ்ச பூதி சிவஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கி வருகிறது. இந்த நிலையில் இக்கோயில் காவலாளியாக தேவதானம் கோயில் தெருவில் வசித்து வரும் பேச்சிமுத்து என்பவரும், அதே ஊரைச் சேர்ந்த சாஸ்தா கோயில் ரோடு வடக்கு தெருவைச் சேர்ந்த சங்கரபாண்டியன் என்பவரும் இரவு நேர காவலாளியாக பணியாற்றி வந்துள்ளனர். நேற்று காலை ஏழு மணி அளவில் பகல் நேர காவலாளி மாடசாமி கோயிலை திறந்து பார்த்தபோது இரு காவலாளிகளும் பலத்த வெட்டு மற்றும் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு அதிக இரத்தப்போக்குடன் உயிரிழந்த நிலையில் கிடந்துள்ளனர். இதனை கண்ட கோவில் காவலாளி மாடசாமி உடனடியாக கோவில் நிர்வாகத்திற்கும் காவல்துறையினருக்கும் தகவல் கொடுத்துள்ளார். இதனையடுத்து உடனே சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இருவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு மதுரை சரக டிஐஜி அபினவ்குமார் தலைமையில் விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் உட்பட இரண்டு டிஎஸ்பிக்கள், இரண்டு ஐந்து இன்ஸ்பெக்டர் என காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் ஆறு தனிப்படைகள் அமைத்தும் குற்றவாளிகளை தேடி வந்தனர். அது மட்டுமல்ல, இந்து சமய அறநிலையத்துறை பாத்தியப்பட்ட பிரசித்தி பெற்ற கோயிலில் இரவு பாதுகாப்பு பணிக்கு காவல்துறை அமர்த்தப்படாமல் உள்ளூரைச் சேர்ந்த இருவர் தற்காலிக காவல் பணி மேற்கொண்டு வந்த நிலையில் அவர்கள் இருவரும் கொள்ளை கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்தது அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் ஆறு தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் கோயில் காவலாளி இருவரை கொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய நாகராஜ் என்பவர் எஸ் ஐ கோட்டியப்பசாமியை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற போது இன்ஸ்பெக்டர் ரமேஷ் கண்ணன் என்பவர் நாகராஜை காலில் சுட்டு பிடித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் காயமடைந்த இருவரும் தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் முதற்கட்ட தகவல் நமக்கு கிடைத்துள்ளது. மேலும் தகவலை நாம் வாங்கிக் கொண்டு அடுத்த கட்டத்தில் இது குறித்தான விரிவான தகவலை நாம் தெரிவிக்கலாம். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி. சென்னை மெரினா கடற்கரை பாரதி சாலை சந்திப்பு சிக்னல் விளக்குகள் பழுதடைந்த காரணத்தால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர்.